வந்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், ஒரு பள்ளம் இருக்கும். இந்த பள்ளம் தான். இந்த பள்ளத்தை என்ன பண்ணோம்னா, இந்த பள்ளத்தை அழுத்தி ஏந்தி பிடிச்சிக்கணும். தடவிட்டே வந்தீங்கன்னா பாருங்கள், இந்த தவடைக்கும் இந்த இடத்துலையும் ஆறாவது வரல இப்படி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல வந்து சீரும் குழின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்படி செய்யணும். Energy Times நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, varmakalai பற்றி நிறைய பார்க்க போகிறோம். இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம varmakalai வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தலைவலி. ஏற்கனவே நான் தலை சுத்தலை பற்றி நான் வீடியோ பண்ணியிருக்கேன். நான் தலைவலிக்கும் 2-3 வீடியோ பண்ணியிருக்கேன். இதுவும் தலை சார்ந்த வர்மம் தான். ஏன் தலையில் அடிக்கடி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, தலை சார்ந்த வர்மம் மொத்தம் 50 இருக்குது. 50ம் அங்கங்கே அங்கங்கே நான் சொல்லிகிட்டு இருக்கேன். எல்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு கோர்வையாக எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 50 வர்மத்தையும் இயக்கும்போது எப்பயுமே உங்களுக்கு வந்து தலைவலியே வராது. நான் தலைவலிக்கான வர்ம புள்ளியை இயக்கிட்டு தலை மசாஜ் கொடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 4 மாதத்துலேருந்து 5 மாதம் தலைவலியே வராது. நிறையா பேர் என்கிட்ட தலைவலிக்கு வந்து இந்த வர்மங்களை இயக்கிட்டு நல்லா பயனடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் இது வரைக்கும் எனக்கு தலைவலியே வரல வரலன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த தலைக்கான பேக்கேஜ் மட்டும் தனியாக கூட நான் தரேன். நான் வேணுன்றவங்க நான் ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. நீங்கள் இன்றைக்கி தலைவலிக்கான வர்ம புள்ளி சொல்ல போகிறேன் நான். ஏன் தலைவலி வருது அப்படின்னா பார்த்தீங்கன்னா, தலைவலியில் பல விதமான தலைவலி இருக்குது. மண்டையில் நீர் கோத்துட்ருக்கும், அது சளின்னு கூட சொல்லுவாங்க, மண்டை சளின்னு கூட சொல்லுவாங்க, தலைவலிக்கான நீர்னு சொல்லுவாங்க. அவர் பார்த்தீங்கன்னா டென்ஷன் தலைவலி, சாதா தலைவலி, தலை சுத்தல், அந்த மாதிரி தலைவலியில் பல விதமான தலைவலி இருக்குது. தலைவலிக்கு சில பாயிண்ட்டுகள் இது இது வேலை செய்யும்னு நான் சொல்லுவேன். அதை செய்கிற பட்சத்தில் அன்னைக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு, ஒரு 2 நாளைக்கு நல்லாயிருக்கும். தினமும் செய்கிற பட்சத்தில் தலைவலி வராது. ஆனால் முழுசாக 50 வர்மத்தையும் இயக்கும்போது தலைவலி எங்கே போச்சுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு அற்புதமாக தலைவலியான புள்ளிகள் இருக்குது. தலையில் மொத்தம் 50 புள்ளிகள் இருக்குது. 50 புள்ளியும் ஸ்டிமுலேட் பண்ணிவிட்டு நீங்கள் தலை மசாஜ் கொடுத்தீங்க அப்படின்னாவே சுத்தமாக 4 மாதத்துலேருந்து 5 மாதத்துக்கு தலைவலியே வராது. நீங்கள் டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கோங்க. என்ன தான் பிஸ்னஸ் இருந்தாலும் உங்களுக்கு டென்ஷன் தான் உங்களுக்கு தலைவலி. ஏன் டென்ஷன் ஆகுது ஒரு ஒரு பிஸ்னஸ்லலாம்? நம்ம நிறையா கமிட்மெண்ட்டில் போய் மாட்டிக்கிறோம். கமிட்மெண்ட் விட்டு வெளியில் வாங்க. கமிட்மெண்ட் விட்டு வெளியில் வந்தாலே எந்த ஒரு பிஸ்னஸ் டென்ஷனும் இருக்காது. எளிமையான வாழ்க்கையை வாழுங்க. அற்புதமாக உங்களுக்கு ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். 120 வருஷம் ஆரோக்கியமாக இருக்கணும்னா எல்லா வர்மத்தையும் ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை இயக்கிக்கிட்டே வரும் பட்சத்தில் உங்களுக்கு எந்த மருந்து மாத்திரையும் தேவையில்லை. மாதம் மாதம் அந்த ரத்தத்தை நீங்கள் தூண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா, எல்லா நரம்புல இருக்கிற ரத்தத்தை தூண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எந்த விதமான ஆரோக்கிய குறைபாடும் வராது.
100-120 வருஷம் நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். சரிங்களா? தலைவலிக்கான வர்ம புள்ளி இப்போ நான் சொல்ல போகிறேன். இதுவும் பதிவு பண்ணி வச்சுக்கோங்க. என்னுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிறவங்க ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ தலைவலிக்கான வர்ம புள்ளி எங்கே இருக்குன்னு நான் காட்டுறேன். நான் இப்போ தலைவலிக்கான வர்ம புள்ளி எங்கே இருக்குன்னு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், இந்த காது இருக்குது பார்த்தீங்களா? காதை அப்படியே தடவிட்டே வந்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள் ஒரு பள்ளம் இருக்கும். இந்த பள்ளம் தான். இந்த பள்ளத்தை என்ன பண்ணணும்னா இந்த பள்ளத்தை அழுத்தி ஏந்தி பிடிச்சிக்கணும். தடவிட்டே வந்தீங்கன்னா பாருங்கள், இந்த தவடைக்கும் இந்த இடத்துலையும் ஒரு பள்ளம் இருக்கும். கரெக்டாக காது முடிகிற இடத்துல ரெண்டு பக்கமும் இருக்குது. இதை அழுத்தி இப்படி ஏந்தி பிடிக்கணும். இப்படி ஏந்தி பிடிக்கும்போது நல்ல ரத்தம் வந்து ஆக்டிவேட் மூளைக்கு போகும் உங்களுக்கு அப்படியே சல்லுன்ட்டு. உடனே தலைவலி நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பாருங்கள், இன்னொரு தடவை நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த இடத்துல ஒரு பள்ளம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பள்ளத்தை ரெண்டு பக்கமும் இப்படி அழுத்தி மண்டை கரெக்டாக மேலே சப்போர்ட் கொடுத்து இப்படி லேசாக இப்படி ஏந்திக்கணும். இப்படி ஏந்திட்டு விட்டுறணும். ரெண்டாவது பாயிண்ட் எங்கே இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இந்த புருவத்துக்கு வந்து நேராக இங்கே பச்சினி நேர் வர்மம்னு ஒன்று சொல்லியிருப்பேன். அதுலேருந்து மூணாவது விரல், இந்த புருவத்துக்கு நேராக மூணாவது விரல். இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா கையை இந்த மூணு விரலையும் வச்சு இப்படி ஸ்டிமுலேட் பண்ணணும். இப்படி ஸ்டிமுலேட் பண்ணோம்னா ஒரு நிமிஷம் ஸ்டிமுலேட் பண்ணிங்கன்னா தலைவலி சரியாக போயிடும். ஒற்றை தலைவலி இது சரி பண்ணிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், மேலே உச்சிக்குள்ளின்னு சொல்லுவாங்க. உச்சிக்குள்ளி இந்த இடத்துல இருக்குது. உச்சிக்குள்ளிலேருந்து கரெக்டாக ஆறாவது விரல், ஆறாவது விரல் இப்படி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல இருந்து சீரும் குள்ளின்னு ஒரு பாயிண்ட் இருக்குது. இப்படி செய்யணும். இது செய்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னா ரத்த ஓட்டம் சீராக பாயும். எங்கேயாச்சும் ரத்தக்கட்டு இருந்தால் கூட இந்த பாயிண்ட் கொடுக்கும்போது அந்த ரத்தக்கட்டு கூட சரியாக போயிடும். மண்டையில் ஏதோ ரத்தக்கட்டு இருக்குது, அடிபட்டிருக்கு, எங்கேயோ ரத்தம் போகலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது செய்யும்போது நிறைய வார்மப் கொடுக்கும்போது தலை சார்ந்த ஒரு 50 இருக்குது, 50ஐயும் கொடுக்கும்போது பூராத்தையும் நம்ம வர்மத்தில் சரி பண்ணிடலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் வேணும்னா கேளுங்க, நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? இப்போ இந்த தலைவலிக்கான வர்மம் முடிஞ்சது. நன்றி, வணக்கம்.